வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கைதான ஞானசேகரன் சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு போடக்கூடாது என்று காவலரை மிரட்டிய அமைச்சர் எ.வ. வேலு, ஒட்டுமொத்த உண்மையும் போட்டு உடைத்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஊழல் மட்டுமல்லாமல் மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்றவைகளையும் திமுகவின் நிர்வாகிகளை செய்து வருகிறார்கள். அந்த வரிசையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மிக முக்கியமான நிர்வாகி ஒருவர் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவியை தவறான முறையில் போட்டோவையும் வீடியோவையும் எடுத்து அவரை பாலியல் துன்புறுத்தல் செய்ததன் காரணமாக வழக்கு பதிவு செய்தார். ஆனால் அவர் யார், என்ன விவரம் என்று தெரிந்த பிறகு காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் விசாரணைக்காக அவரை அழைத்து சென்றார்கள். ஆனால் பல்கலைக்கழக மாணவிகள் அனைவரும் அவர் மீது ஏன் எஃப்ஐஆர் போடவில்லை என்ற பல்வேறு கேள்விகளையும் கேட்ட பிறகு, போராட்டம் வெடித்த பிறகுதான் அமைச்சர் சொன்னதான தகவல்களை அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். இதே சாதாரண நபராக இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் போடக்கூடிய காவல்துறையினர் அமைச்சர் எ.வ. வேலு அவருக்கு நெருக்கமானவரும் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு நெருக்கமானவராக இருக்கக்கூடிய காரணத்தினால் மட்டுமே இவர் மீது எஃப்ஐஆர் போடுவதற்கு தாமதம் ஏற்பட்டால் நிச்சயம் தற்பொழுது நடக்கக்கூடிய அரசு திமுகவின் குடும்ப அரசியலா, மக்களுக்கு நலன் செய்யக்கூடிய அரசியலா என்ற கேள்விகளையும் தற்பொழுது பொதுமக்களும் கல்லூரி மாணவர்களும் நீதிமன்றத்தில் முறையிடக்கூடிய வகையிலே தற்பொழுது அமைந்துள்ளது. இதனால் அமைச்சர் எ.வ. வேலு அவர்களது பதவியை பறிக்க வேண்டும். இது போன்ற ஒரு நபரை அமைச்சராக ஆக்கினால் அவரது ஊழலுக்கும் மற்றவர்கள் செய்த தவறுக்கும் அவர் உறுதுணையாக சென்றால் அவர் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவார்? உடனடியாக அமைச்சர் எ.வ. வேலு அவர்களது பதவியை பறிக்க வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இது தமிழகமெங்கும் நடைபெறக்கூடிய குற்றங்கள் மற்றும் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளும் கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் தான் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாகவும், இதனால் பாதிக்கப்படக்கூடிய அப்பாவி பொதுமக்களை காரணமாக அவர்கள் வேறு வழி இல்லாமல் அந்த வழக்கையும் வாபஸ் பெறுகிறார்கள் என்றும் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் எ.வ. வேலு அவர்களது பதவியை பறித்தால் மட்டும்தான் இது போன்ற தவறுகள் திமுகவின் அழுத்தத்தால் காவல்துறையினர் தங்களது வேலைகளை தடையில்லாமல் செய்ய முடியும் என்று அண்ணாமலை கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.